வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். இந்த 2026ல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வருட கிரகங்களை தான் எடுப்போம். புத்தாண்டு பலன்கள் சொல்லும் போது எப்போதுமே ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்களை சொல்லும் போது நம்ம வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேது, இந்த மாதிரியான இந்த 4 கிரகங்களை வைத்துதான் இந்த வருட பலன்களை நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த புத்தாண்டாகப்பட்டது 2026 புத்தாண்டாகப்பட்டது எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான ஒரு மாற்றத்தையும் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. எல்லோருக்குமே ஒரு எல்லா வளமும் இன்புற்று இருக்க அவர்களினுடைய குலதெய்வ ஆசிர்வாதமும் அவர்களினுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கப்பெற்று இந்த வருட பலன்களை நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களும் அவர்களினுடைய தேவைகள் நிறைவேறணும் அப்படின்ற மாதிரியான சில நேர்த்தி கடன்களை வச்சுக்கோங்க. ஏன்னா வருடம் ஆரம்பிக்கும் போது நம்ம சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி நிறைய சபதங்கள்லாம் எடுப்போம். நம்ம எந்த வருடத்துலயாவது இந்த கடனை அடைச்சிடணும், இந்த வருடத்திலேயாவது நமக்கு திருமணம் நடைபெறணும் அப்படின்ற மாதிரியான சில வேண்டுதல்கள் இருக்கும். அதற்கு உங்களுடைய தெய்வம் முழுமையான ஒரு ஆசிர்வாதத்தையும் உங்களுடைய பெற்றோர்களினுடைய ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கப்பெற எல்லாம் வல்ல இறைவனை நம்ம பிரார்த்தித்து இந்த வருட பலன்களை கணிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது குரு பகவான் வருடத்தின் ஆரம்பத்துல அந்த மிதுன ராசியில அந்த வக்ரத்தன்மையோடு இருக்கிறார். அதுக்கப்புறம் ஜூன் மாசத்துக்கு மேல கடகராசியில உச்சம் பெறுகிறார். அப்புறம் அக்டோபருக்கு மேல அந்த சிம்ம ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சனி பகவான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜூலை வரைக்கும் இயல்பு தன்மையோட இருக்கிறார். செகண்ட் ஹாஃப் வந்து வக்ரத்தன்மையோட இருக்கிறார். ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் வருடத்தின் இறுதியில டிசம்பர் மாசம் தான் பெயர்ச்சியாக போகுது. ராகு பகவான் கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும் பெயர்ச்சியாகி போறாங்க. இதனால என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அடுத்து பரணி நட்சத்திரத்துல 1, 2, 3, 4 பாதங்கள். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல 1ஆம் பாதம் மட்டும் இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள். இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திர அன்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு ஆடம்பர வாழ்க்கையை இவர்கள் விரும்பவே மாட்டாங்க.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு முதல் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சிக்கனத்தை அதிகப்படியாக பயன்படுத்துபவர்கள். அந்த சிக்கனமான வாழ்க்கையை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 வயசுல இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. 18 வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 45 50 வயது வரைக்கும் அந்த சிக்கன வாழ்க்கையை தான் அதிகப்படியாக பயன்படுத்துவார்கள். அதுக்கு மேலதான் இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர தன்மையை ஆடம்பரமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிந்தனைக்கு வரக்கூடிய ஒரு நண்பர்களாக இருப்பாங்க. அது வரைக்கும் வாழ்க்கையில போராட்டம் அப்படின்றது அந்த 18 வயசுல ஆரம்பிக்கக்கூடிய அந்த போராட்டமாகப்பட்டது கிட்டத்தட்ட 45 50 வயது வரைக்கும் இந்த 3 நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த ராசி மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த போராட்டமான ஒரு குணம் அப்படின்றது எதை எடுத்தாலும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடியவர்கள். அதுல தோல்வி வந்தது அப்படின்னா அதை பத்தி பெரிய அளவுக்கு கவலைப்படாமல் அதை மிதித்து எரிந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நகரக்கூடியவர்கள் நம்ம மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமா தான் இருக்கும். இந்த 3 நட்சத்திர அன்பர்களுக்குமே கோபம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். அந்த கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்ற சொல்ற ஒரு பழமொழிக்கு தகுந்தார் மாதிரி இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை மிகவும் அரவணைப்பாக பாதுகாக்கக்கூடியவர்கள். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கோ தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கோ ஏதோ ஒரு துன்பம் வருது அப்படின்னா அதனால மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு மிக பெரிய அளவுக்கு மன உளைச்சலும் உடையவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இவர்கள் எப்போதுமே அம்மாவினுடைய பாசத்திற்காக ஏங்குபவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். ஆனா அம்மாவினுடைய பாசம் அப்படின்றது ஒரு எட்டா உயரமாகவே தான் இருக்கும். அவர்கள் கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவர்களோடு பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவினுடைய ஒரு அரவணைப்பு அப்படின்றது கொஞ்சம் தூரம் இருந்து அழகு பார்க்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த 2026 இவர்களுக்கு எப்படி இருக்க போகுது? இந்த 2026ல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நம்ம முதல்ல ஒரு எச்சரிக்கை மணி கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விரய சனி உங்களுக்கு முதல் 6 மாதத்துல இயல்பு தன்மையோட தான் இருக்கிறார். அதனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு எப்போதுமே அந்த தொழில் ரீதியாக அடுத்து வேலை ரீதியான சில சுமைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஹெவி ஒர்க்கு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஓய்வு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் முதல் ஒரு 6 மாதத்திற்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை மாதத்துல இருந்து அந்த விரய சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கு. அதனால யாராவது வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க இந்த ஜூலை மாசத்துக்குள்ள மாற்றம் செய்யறது தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு மேல நீங்க மாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா அங்க நல்லது நடக்கதாக நினைச்சு நீங்க போய் மாற்றம் செஞ்சுட்டு அங்கேயும் திரும்பியும் ஏதாவது ஒரு தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஜூலைக்கு முன்னாடியே நீங்க மாறிட்டீங்க, வேலை மாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஜூலை உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து எந்தெந்த இடத்துல இவர்கள் இடமாற்றம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்க துறையில இருக்கிறவர்கள் அதிகப்படியாக இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அந்த அரசாங்க உத்தியோகம் அப்படின்றது அடுத்த கட்ட ஒரு ப்ரமோஷனை நோக்கி தான் அவர்களினுடைய வளர்ச்சி இருக்குமே ஒழிய, நான் முதல்லயே சொன்ன மாதிரி வேலை பளு அப்படின்றது நிரந்தரமாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருடங்களுக்கு 3 வருடங்களுக்கு மேலாக இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வேலை சுமைன்றது நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அப்படின்றது நீங்க அதிகப்படியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போகுது. அதனால இடமாற்றம் அதிகமாக பெறக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசாங்க துறையில இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியான ஒரு இடமாற்றத்தை அடைய போறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய தொழில் வளர்ச்சிக்காக, தன்னுடைய வேலை வளர்ச்சிக்காக தன்னுடைய இடமாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கடந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பெருமளவு சாதகமாக இருந்திருக்காது. ஒரு நல்ல டெசிக்னேஷன் வருது அப்படின்னு நினைச்சு நீங்க மாறின இடம் பாத்தீங்கன்னா மீண்டும் அங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்திருக்கும். என்னடா இது, நம்ம எங்க போனாலும் நம்மளுக்கு தொந்தரவாகவே இருக்கே அப்படின்னு நினைச்சு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கடந்த காலமாக தான் இருக்கும். அதனால இந்த 2026 நீங்க ரொம்ப ப்ரீ பிளான்டா சில விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவான் முதல்ல ஒரு 3 மாசத்துக்கு வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அதனால அந்த இடமாற்றம்லாம் இந்த காலகட்டத்துல, அதாவது மார்ச் ஏப்ரலுக்குள்ள பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நிரந்தர தன்மையை கொடுக்க போகுது. ஏன்னா ஆஃப்டர் வேர்ட்ஸ், அதாவது ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குரு பகவான் 4ஆம் இடத்துல வர்றதுனால ஒரு நிரந்தர ஒரு அமைவிடத்தை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. தொழில் ரீதியான முதலீடுகள் அப்படின்றது இந்த காலகட்டம் வருவதற்குண்டான ஒரு நேரம். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க தொழில் ரீதியாக முதலீடை பெருக்குவதற்குண்டான ஒரு நேரம். உங்களை தேடி சில முதலீட்டாளர்களும் வரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கும். கடந்த காலத்துல ஒரு சின்ன முயற்சி செய்தாலும் அதுல படுதோல்விகள், உங்ககிட்ட இருந்த ஒரு இன்வெஸ்டர்ஸ் கூட உங்களை நம்பாம உங்ககிட்ட இருந்து விலக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் ஆளாகி இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த தொழில் ரீதியான நெருக்கடிகள், பண நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள், உற்பத்தி சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள், இது எல்லாத்தையுமே அனுபவித்து கொண்டிருந்த இந்த மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்திலிருந்து அது சம்பந்தப்பட்ட இந்த 2026ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த முதலீடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல இருந்து நெருக்கடி தன்மையை இழக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். பெரிய அளவுக்கு அந்த பொருளாதார நெருக்கடி இல்லாம நீங்க ஃப்ரீ மைண்டடோட அந்த பிசினஸ கவனிக்கிறதுக்கு உண்டான ஒரு தன்மை தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மேஷராசி என்பர்கள் பெரும்பாலான பேர் எதுல இருப்பாங்க, அதாவது எது சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கன்சல்டன்சி சர்வீசஸ் அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ லேபர் கான்ட்ராக்டா எடுத்து பண்றது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப், அதாவது ஆடிட்டர்ஸ், லாயர்ஸ், அடுத்து டாக்டர்ஸ், இந்த மாதிரியான துறையில இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய வேலையில நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுனால அந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தேவையில்லாத முடிவுகள் எடுக்கிறது, திடீர்னு இருந்தாப்புல உங்களுக்கு 2025 அக்டோபர்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறவுகள் ரீதியான பிரிவுகள் அதிகப்படியாக வந்திருக்கும். ஏதாவது நம்ம ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையில உங்களுக்கு அவங்க உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. இது தொடருமா இல்ல தற்காலிகமா அப்படின்னு குழப்ப சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள் திடீர்னு இருந்தாப்புல கோபம் அதிகமாகி அந்த இடத்துல எல்லாம் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா முடிவு எடுக்கணும். இது எல்லாமே ஏழரை சனியினுடைய தாக்கம் தான். அதனால அந்த இடத்துல இந்த மேஷ ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாகவும் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளிலும் ரொம்ப நிதானம் தவறி இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய அயனசைன ஸ்தானத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால நிறைய குடும்ப உறவுகள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனை, தாம்பத்திய பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒண்ணுமே விஷயம் இருக்காது, ஆனா ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஈகோ ப்ராப்ளம்னால கத்திக்கிட்டே இருக்கிறது, தேவையில்லாத விஷயத்துல ஒரு அடம் பிடிக்கிறது, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த இடத்துல மாத்திரம் மேஷராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஸ்தானமாக இருக்கு. வெளியூர் வெளிநாட்டுல வேலை பார்க்கிறவர்கள் அவர்களுடைய அங்க இருக்கக்கூடிய விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த 2026ல முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் 4ஆம் இடத்துல குரு உச்சமாக போகிறார். அவரே பாத்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் விரய ஸ்தானாதிபதியும் கூட, அதாவது 12ஆம் இடத்திற்கு சொந்தக்காரரும் கூட. அதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகளை இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு முழுமையாக கொடுக்க போறாரு. அதனால வெளிநாட்டுல வேலை சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கு, வெளிநாட்டுல தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, அங்க எங்களுக்கு அப்ரூவல் கிடைக்க மாட்டேங்குது, நாங்க தொழில் செய்யறதுக்கு உண்டான ஒரு அப்ரூவல் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருடத்துல உங்களுக்கு அதற்குண்டான எல்லா ஒரு ஃபெசிலிட்டிஸும் எல்லா சப்போர்ட்ஸும் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திடமிருந்து முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்கள் மாணவ பருவங்கள் நல்ல ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், இவர்களினுடைய தேர்வுல நல்ல ஒரு சக்சஸை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், ரொம்ப எளிமையான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் மாணவ பருவங்களுக்கு இருக்க போது. விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்த வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதாவது இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேட் லெவல், அடுத்த நேஷனல் லெவல், இப்படி உங்களுடைய வளர்ச்சிகள் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி ஒரு முயற்சிகளும் ஒரு வெற்றிகரமாக முடிவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய விளையாட்டு துறையினருக்கு இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த வருடத்தின் இறுதியில தான் உங்களுக்கு அதற்குண்டான பிரச்சனைகள் முடியும். காதல் திருமணமாக மாறுவதற்கும் இந்த வருடத்தின் இறுதியில தான் அதற்குண்டான ஒரு திருமணங்களும் ஏற்பாடு ஆகிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. ஏற்கனவே தோஷங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டம் தோஷ நிவர்த்திகளை செய்து அந்த திருமண தடைகளை நீக்கி மிகவும் துரிதமாக திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு உண்டான ஒரு ஆண்டாகவும் தான் இந்த ஆண்டு மேஷராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளின் பொறுத்து சில விஷயங்கள் உங்களுக்கு மாறுபடும். உங்களுக்கு இப்ப நல்ல தசாபுத்திகளாக இருக்கு அப்படின்னா உங்களுடைய தொழில்ல அதிகப்படியான ஒரு முன்னேற்றம், வருமானங்கள் அதிகம், இதெல்லாமே இருக்கும். பட் ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அது எல்லாமே கடனுக்கு கரையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால உங்களுடைய தசாபுத்தியை நீங்க செக் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியாக 2026ல இருக்க போகுது அப்படின்றதையும் பாத்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.